அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு சண்டை போயிட்டு இருந்தது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருச்சி நீதிமன்றத்துல வருண்குமார் அவர்கள் வந்து டிஐஜி வருண்குமார் அவர்கள் வந்து ஒரு வழக்கு அப்படிங்கிறத போடுறாங்க. நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து என்னுடைய குடும்பம், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்திலாம் ரொம்ப தப்பா அவதூறா மேடையில பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டிருந்தாங்க. சீமான் அவர்கள் மேல 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்னு தெரியும். ஆனா அதுல எத்தனை வழக்குல சீமான் அவர்கள் நேர்ல போயிட்டு நீதிமன்றத்துல ஆஜராகி பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் இந்த டிஐஜி வருண்குமார் அவர்கள் வந்து திருச்சி நீதிமன்றத்துல போட்ட இந்த வழக்குல நீதிபதி அவர்கள் வந்து இல்ல, இந்த வழக்குல சீமான் அவர்கள் நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல போயிட்டு ஆஜராகிட்டு வந்த சம்பவம் அது. இங்க சீமான் அவர்களும் வருண்குமார் அவர்களும் ஒரே நாள் இன்னைக்கு நீதிமன்றம் வந்தது. அந்த விஷயம்லாம் கூட பெரிய அளவுல இருந்தது. சோ தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு இந்த வழக்கு அப்படிங்கிறது ஒரு தொந்தரவா தான் இருந்துட்டு இருந்தது. ஏன்னா எப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னு தெரியாது, நேர்ல வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்ல இது போக வருண்குமார் அவர்கள் வந்து இந்த வழக்குல என்னமோ அவங்க ஜெயிச்சிட்ட மாதிரி சீமான் அவர்களை நேர்ல நீதிமன்றத்துக்கு வர வச்சதே பெரிய ஒரு வெற்றி மாதிரிலாம் வருண்குமார் அவர்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. சோ இந்த டைம்ல தான் இந்த வழக்குக்கு இடைக்கால தடை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி சைட்ல இருந்து வாங்கப்பட்டிருக்கு. சோ இப்போதைக்கு இந்த வழக்கு இனிமே விசாரிக்கப்படாது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். உயர்நீதிமன்ற கிளை மதுரையில வந்து நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து ஒரு இந்த வழக்கு வந்து எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய புகழுக்கு வந்து களங்கம் விளைவிக்கணும், அவங்கள வந்து சும்மா தேவையில்லாம அலைய விடணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட வழக்கு. சோ இந்த வழக்கை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சைட்ல இருந்து உயர்நீதிமன்ற கிளை மதுரையில வந்து இந்த பெட்டிஷன் அப்படிங்கிறது போடப்படுது. சோ அங்க யார் நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து, அதாவது சீமான் அவர்களுக்கு ஆதரவா அங்க வாதாடுறாங்க அப்படின்னா வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சங்கர் அப்படிங்கிற நபர் தான் சீமான் அவர்களுக்காக வாதாடுறாங்க. அதாவது இந்த வழக்கை வந்து நீங்க குவாஷ் பண்ணி விடணும், ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு இன்னைக்கு உயர்நீதிமன்ற கிளை மதுரையில வந்து விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கு எடுத்து எல்லா கேஸ் என்னென்ன போயிருக்கு, எந்த அடிப்படையில இது போடப்பட்டிருக்கு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த வழக்குல நாங்க இடைக்கால தடை அப்படிங்கிறத சீமான் அவர்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ இது சீமான் அவர்களுக்கு உண்மையாலுமே ஒரு பெரிய வெற்றி தாங்க. ஏன்னா இங்க வருண்குமாரா இல்ல சீமான் அவர்களா அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவுல நிறைய சண்டைகளை நீங்க பார்த்திருக்கலாம். ஸோ அவங்க வந்து ஒரு டிஐஜியா இருக்கக்கூடியவங்க, சீமான் அவர்கள் வந்து ஒரு கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னு போராடக்கூடிய ஒரு நபருக்கும் நடக்கிற சண்டை அப்படின்னு நம்மளா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இங்க டிஐஜி வருண்குமார் சண்டை போறாரு அப்படின்னா அவர் தனிப்பட்ட நபரா போடல, திமுக பின்னிருந்து அவரை ஏக்குது அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர் அந்த சண்டையே போறாரு அப்படிங்கறதான் சீமான் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. சோ அப்பனா சீமான் அவர்கள் வந்து வருண்குமாரை எதிர்த்து நீதிமன்றத்துல ஒரு ஃபைட் பண்றாரு அப்படின்னா அது வருண்குமாரை மட்டும் எதிர்த்து பண்ணல, திமுகவையும் எதிர்த்து சேர்த்துதான் எதிர்த்து பண்றாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். சோ இதுல திமுகவையும் சரி, டிஐஜி வருண்குமாரையும் சரி, சீமான் அவர்கள் வந்து இந்த வழக்குல எதிர்த்து இப்ப வந்து தற்காலிகமா ஒரு தடை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையாலுமே சீமான் அவர்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி தான். ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். சரி, நம்ம என்னடா அது இந்த வழக்கு தேவையில்லாம நம்ம எத்தனையோ வழக்கு தேவையான வழக்கு இருக்குல்ல, சோ பெரியாரை பத்தி பேசி அதெல்லாம் தெரிஞ்சு பண்ணது. ஆனா இது சம்பந்தமே இல்லாம ஒரு வழக்கு போட்டு நம்மளை அலைய வைக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கடுப்பு சீமான் அவர்களுக்கு இருந்திருக்கும். சோ இப்போ இந்த வழக்குல இடைக்கால தடை அப்படிங்கிறத வாங்கிட்டாங்க. இது போக என்ன சில விஷயங்கள் சொல்லப்படுது அப்படின்னா, சீமான் இன்சைட் இன்ஃபர்மேஷனுங்க, சீமான் அவர்கள் கிட்ட வந்து இந்த கூட்டணி பேரம் அப்படிங்கிறது ரொம்ப நாளா நடக்கும். அதாவது ஏதாவது ஒரு கட்சி வந்து பேசுவாங்க, இந்த விஷயம்லாம் நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருப்போம். கட்சி ஆரம்பிச்ச 2016ல ஜெயலலிதா அவர்களே சீமான் அவர்களை வந்து கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு சீமான் அவர்களே மேடையில பேசியிருக்காங்க. அதுல இருந்தே அந்த கூட்டணி பேரம் அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. பட் இப்போ என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சீமான் அவர்கள்கிட்ட கூட்டணி பேரம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமா, ரொம்ப எப்படியாவது கொண்டு வந்துடணும், எப்படியாவது ஒரு அலையன்ஸ்குள்ள சீமானை கொண்டு வந்துடணும் அப்படின்னு நிறைய கட்சிகள் பிஜேபி, அதிமுக ரொம்ப தீவிரமா ட்ரை பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு செய்தியா கிடைச்சிருக்கு. என்ன காரணம்ப்பா, என்னத்துக்காக ஏன் இவ்வளவு நாள் இல்லாம ஏன் திடீர்னு இப்ப இந்த அளவுக்கு அவங்க எஃபோர்ட் போடுறாங்க, அவர் அலையன்ஸ்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா காரணம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எல்லா கட்சியும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, சீமான் அவர்களுக்கு ஒரு ஓட் பேங்கிங் இருக்கு. சோ அதை வச்சு அவர் அங்கங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் ஓட்டு அப்படிங்கிறத வாங்குவாரு, ஒரு சதவீதம் ஓட்டு அப்படிங்கிறத எத்தனை சதவீதமோ அதை வாங்குவாரு. பட் சீட்டா கன்வெர்ட் பண்ணுவாரா அப்படின்னா அது கேள்விக்குரிய ஒரு விஷயம், ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ சீட்டு கன்வெர்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நாம் தமிழருக்கு கிடையாது அப்படின்னு தான் இது வரைக்கும் எல்லா கட்சியுமே நினைச்சிட்டு இருந்தாங்க. கூட்டணிக்கு வந்தா வரட்டும், வந்தா நல்லது, இல்லைன்னா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. பட் இப்போ எல்லா கட்சியும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சீமான் இந்த முறை 2026ல கண்டிப்பா நிறைய இடங்கள்ல, அதாவது ஆட்சி யாரு கைக்கு வரும் போகும் அப்படின்னு ஒருவேளை சூழல் அப்படி அமைஞ்சா, பீகார் மாதிரியோ அத மாதிரி அமைஞ்சா ஒரு யார் கைக்கு ஆட்சி போகும் அப்படிங்கிற முடிவு பண்ணக்கூடிய சீட்டு அப்படிங்கிறது சீமான் கைக்கு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு மற்ற கட்சிகள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது சீமான் இந்த முறை நிறைய இடங்கள்ல சீட்டா கன்வெர்ட் ஆவாரு, அதாவது வெற்றி அப்படிங்கிறத பாப்பார் அப்படிங்கிற விஷயத்த நிறைய கட்சிகள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஏன்பா திடீர்னு இன்னைக்கு வந்து அப்படின்னா, அந்த எண்ணம் இருந்தது 26க்கு ஏதாவது ஒர்க் பண்ணுவாங்க நாம் தமிழர் சைட்ல இருந்து, அது சீட்டா கன்வெர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. பட் அது எல்லா கட்சியும் இப்போ ரொம்ப அவசரப்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சீமான் அவர்கள் வந்து இந்த குடமுழுக்கு, தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து குடமுழுக்கு தமிழ்ல தான் நடத்தணும் அப்படின்னு ஒரு மாநாடு போட்டாங்கல்ல. சோ குடமுழுக்கு 7ஆம் தேதி நடக்க போகுது. சோ அதுக்கு ஒரு மாநாடு போட்டாங்கல்ல. சோ அந்த மாநாடும் அதே மாதிரி பனைமரம் ஏறி சீமான் அவர்கள் கல் இறக்குனாங்கல்ல, அந்த விஷயமும் தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை இது போன்ற மாவட்டங்கள்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற விஷயம் நாம அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டு இது சம்பந்தமா கேஸ்ட் வைஸாவும் சரி, உள்ள என்ன அரசியல் நடக்குது அப்படின்னு உள்ள மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணுவாங்கல்ல, அங்க இருந்தே இது சம்பந்தமான இன்புட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்கல்ல. சோ அவங்கள்ட்ட பேசுறப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்களுக்கு ஓரளவுக்கு தென் மாவட்டங்கள்ல வரவேற்பு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்துட்டு இருந்தது. பட் இப்போ இந்த திருச்செந்தூர் இஷ்யூ ரொம்ப டெப்தா சீமான் அவர்கள் கையில் எடுத்து பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் குடமுழுக்கு தமிழ்ல தான் நடந்து ஆகணும் அப்படிங்கிற விஷயத்துல உறுதியா இருந்தது. இந்த பனைமரம் ஏறி கல்லு குடிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்களே பனைமரம் ஏறி இறக்குனது, இந்த விஷயம்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு தீ மாதிரி அப்படியே பரவி இருக்கு. சோ எல்லாரும் இப்ப பேசக்கூடிய விஷயம்னா என்ன மாறி இருக்கு அப்படின்னா, சீமான் அவர்களுக்கு பெரிய அளவுல சீட் அப்படிங்கிறது கன்வெர்ட் ஆகும். இந்த விஷயத்த நாம் தமிழரும் உணர்ந்திருக்காங்க. நாம இந்த விஷயம் இதை பாலிடிக்ஸா எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இங்க பெரிய வரவேற்பு இருக்கிறத நாம் தமிழரும் உணர்ந்திருக்காங்க. இது போக மத்த கட்சிகளும் உணர்ந்திருக்காங்க. சோ இது வரைக்கும் சீமான் வந்தா லாபம், வரலன்னா பிரச்சனை கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த கட்சிகள் எல்லாமே சீமான் வந்தா லாபம், வரலன்னா பிரச்சனை அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துக்கு மாறி இருக்காங்க. சோ அதனால இத எப்படியாவது சீமானா இந்த முறை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முயற்சியை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம ரொம்ப க்ளோஸ், சீமான் அவர்களுக்கு க்ளோஸா இருப்பாங்கல்ல, அந்த சோர்ஸ் தான் நமக்கு சொன்னாங்க. அது போக என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சீமான் வழக்கம் போல வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற பதில தான் சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டேன். நான் எடுத்து வைக்கக்கூடிய அதை நம்ம திரும்ப பேசவே வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சீமான் அவர்களே பல மேடைகள்ல சொல்லிட்டாங்க, நான் எடுத்து வைக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது எனக்கான அரசியல் கிடையாது, நான் சிஎம் பதவியில வந்து உக்காரணும் தான், அப்படி இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய கொள்கையில தெளிவா இருப்பேன், உறுதியா இருப்பேன். நாளைக்கு அதே இடத்த வந்து வேற யாராவது உட்காந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய யாராவது வந்து உட்காந்து இதே விஷயத்தை எடுத்து செய்வாங்க. சோ கூட்டணி அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிற விஷயத்த உறுதியா இருக்கேன் அப்படிங்கிற அதே கருத்தை தான் வந்து அந்த பேரம் பேச வந்திருப்பாங்கல்ல, சோ அவங்க கிட்டயும் சொன்னாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. சோ இந்த நேரத்துல எனக்கு தனிப்பட்ட முறையிலே என்ன ஒரு ஆர்வம் அதிகமா இருக்கு அப்படின்னா, குடமுழுக்கு நன்னீராட்டு நடக்க போகுது இல்ல ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர் முருகன் கோயில்ல. சோ அன்னைக்கு திமுக வந்து ஒரு பெரிய டிராமா அப்படிங்கிறத போடுவாங்க. என்ன டிராமா அப்படின்னா, பழனியில வந்து நடத்துனாங்களா இல்லையானே தெரியாது தமிழ்ல வந்து, ஆனா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சேகர் பாபு சொல்லிட்டு இருக்காரு, நாங்க நடத்தணும் தெரியுமா, நீங்க தான் பாக்கல, நீங்க தூங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ இந்த முறை அப்படி ஏமாத்த முடியாது இல்ல, ஏற்கனவே ஒரு டைம் உல்டா விட்டு பேசியாச்சு இல்ல. சோ இந்த முறை 7ஆம் தேதி இவங்க ப்ராப்பரா தமிழ்ல, அதாவது சும்மா பேருக்கு ஊதுறோம் அப்படின்னு, அதாவது ஒப்புக்கு செய்யாம ஒப்புக்கு மட்டும் செஞ்சாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய இஷ்யூவா மாறும். ஏன்னா கலசத்துல தமிழ் பாடப்படணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட பெரிய கோரிக்கையா இருக்கு. சும்மா கீழே உட்காந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பண்ற விஷயத்த ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளவு எத்தனை வருஷ கோரிக்கை வந்து, அதாவது தமிழ் கடவுள் அங்க இருக்கக்கூடிய கோயில்ல வந்து தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் கோரிக்கை இல்ல. நம்மளுடைய தெய்வம், நம்ம தெய்வத்துக்கு நம்ம மொழியில நான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கிறதே நமக்கு வந்து இது நிறைய மாநிலங்கள்ல சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயம். பட் நமக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம், பல வருட போராட்டம். ஸோ அந்த போராட்டம் எப்படி நடக்க போகுது, எப்படி ஜெயிக்க போகுதா, இல்ல அதுலயும் ஏதாவது திமுக வேலை செய்யறாங்களா, என்ன எப்படி நடக்க போகுது, 7ஆம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ தொடர்ந்து பேசுவோம். நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. ஒண்ணு ஒண்ணும் என்ன நடக்குதோ எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட வந்து சேர்ப்பேன். அதுக்கெல்லாம் நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.